Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுதானியத்தில் ஒரு தோசை தாங்க. இட்லி மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுங்க. அதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு அதெல்லாம் வந்து கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம இப்போ வந்து ஊற வைக்க போகிறோம். நானுமே அப்படி தாங்க கிச்சனுக்குள்ளே போனேன். நைட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பயிறு, தோலோடு இருக்கிற உளுந்து, கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசி, துவரம் பருப்பு, மூக்கடலை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி, கொள்ளு, கம்பு, இது எல்லாமே நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி எனக்கு தோன்ற அளவுக்கு நான் எடுத்து போட்டேன். அதுக்கப்புறம் பச்சை அரிசி, கொஞ்சமாக வந்து வெந்தயம் எல்லாமே சேர்த்து நல்லா கழுவி ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். ஏன்னா மூக்கடலை இருக்கிறன்றதுனால ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். மறுநாள் காலையில் நம்ம அரைச்சிட்டு உப்பு போட்டு கலக்கி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாங்க. சூப்பராக வரும். இது நம்ம வந்து அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அரிசி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம எப்பயும் போல் தோசை ஊற்றிக்கலாங்க. தோசையும் நல்லா வரும். நான் ஊற வச்சு காலையில் அரைக்கும் போது நான் இதில் வந்து காஞ்ச மிளகாவோ சீரகம் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா வந்து காரம் அந்த மாதிரி இருந்தால் சுபா சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால நான் வந்து ப்ளைனாகவே தோசை ஊற்றிட்டேங்க. தோசை கூட சூப்பராக வந்துருந்தது. அரைக்கும் போது நம்ம பார்த்து அரைச்சிக்கணும். ஏன்னா வந்து சூடு ஏறிடுச்சுன்னா வந்து கல் மாதிரி வரும் தோசை. அதனால் கொஞ்சம் பார்த்து மிக்சி போடும்போது கொஞ்சம் வந்து விட்டு விட்டு பார்த்து அரைங்க. நம்ம சில்லுன்னு தண்ணி ஊற்றினாலுமே வந்து அது நல்லா இருக்காது. ஏன்னா புளிக்க கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா? அதனால் நார்மல் வாட்டராகவே அப்படியே வந்து அரைங்க. கொஞ்சம் கேப் விட்டு அந்த மாதிரி அரைங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு நான் வேர்க்கடலை சட்னியோடு தான் வந்து சாப்பிட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானிய அடை தோசை பிடிச்சிருந்தா Subasri Jamuna channel subscribe, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த்தியான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.